வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று சுமார் 1300 வருடங்களுக்கு மேல் பழமையான மலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ள குடவரை கோவிலான பெருமாள் சைனகோலத்தில் பள்ளிகொண்ட பெருமாளாகவும் சிவபெருமான் வாசீஸ்வரர் என்னும் திருநாமத்திலும் அருள்பாலிக்கும் தொன்மையும் சிறப்பும் வாய்ந்த ஒரு அற்புதமான ஆலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம்.
கிடந்த கோல ரங்கநாதர் ஆதிசேஷன் படுக்கையில் படுத்திருக்கார். கலரை கலட்டி மேலே சாத்தியிருக்கார். மேலே இருக்கிறது பிரம்மா, நாரதர், துந்துபி இருக்கார். லட்சுமி நாராயணன், நவநீத கண்ணன், ரங்கமன்னார், பூதேவி, ஸ்ரீதேவி, தன்வந்திரி பகவான், ஆண்டாள். அங்கே இருக்கிறது லட்சுமி பூமாதேவி, இங்கே இருக்கிறது திவாகர மகரிஷி, இது கண்டாழ்வார், மது கைடவார். ஆக பல்லவரால் குடவர கோயில். இந்த ஜாயின் மண்டபம், தாயார் சன்னதி, சுற்றி சோழ சோழ சக்கரவர்த்தி. இந்த பெயிண்டிங்கள் நாயக்கர்கள் 10 அவதாரம் பெயிண்டிங் இருக்குது. மூலிகை சேர்ந்து பெயிண்ட் பண்ணுறோம். 1000 வருஷம் 1200 வருஷம் இருக்குது. மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராகன், நரசிம்மன், பலராமன், பரசுராமன், ராமன், கிருஷ்ணாவதாரம், கல்கி அவதாரம். இது நின்ற கோலம் புருஷோத்தமர் கோமாதீஸ்வரோட இருக்கார். நின்ற திருக்கோலம். அதான் 5 கோலம் இருக்குங்க. 3 கோலம் தான். கிடந்த திருக்கோலம் ரங்கநாதர், நின்ற திருக்கோலம் புருஷோத்தமன், அமர்ந்த திருக்கோலம் ஹயக்ரீவர், சரஸ்வதிக்கே வார்த்தைகள். புருஷோத்தமன், பூமாதி செல்வி, ரங்கமன்னார், ஹயக்ரீவர், மகாதேசிகர், பெயிண்டிங் ஆஞ்சநேய சுவாமி. இவர் யோக நரசிம்மர், சக்கரத்தாழ்வார். இது பட்டாபிஷேக காட்சி ராமச்சந்திரமூர்த்தி. இது ராமச்சந்திரமூர்த்தி பெயிண்டிங் இருக்கார். இது பரவாசுதேவன் உமாதேசி வைகுண்டத்தில் எப்படி இருக்காரோ அப்படி இருக்கார்.
ம்.
இது பூரியில் இருக்க மாதிரி சுபத்ரா, பலராமர், கிருஷ்ணர். 5000 வருஷத்துக்கு முன்னால் கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம் இது.
சரி.
அது இல்லாமல் இந்த இடத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 25 கிலோ 30 கிலோமீட்டருக்கு மழையே கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். இங்க மட்டும்தான்.
10 கிலோமீட்டருக்கு மேலே 12 கிலோமீட்டருக்கு குண்டார் கோயில், 20 30 கிலோமீட்டர் நார்த்தாமலை, மலைக்கோட்டையும் ஒரு 30-40 கிலோமீட்டர் வரும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த பகுதியிலேயே மலை கிடையாது. இந்த இடத்துல மட்டும் அவர் அதில் புலவர் கோயில், அது சிவன் வளர்ச்சி தோற்றல் சேர்ந்துருக்கான்.
ம். மட்டும்தான் இருக்கு. ம்.
இந்த மாதிரி பார்க்கவே முடியாது.
ம்.
சிவனும் பெருமாளும் திருமயத்தில் தான் இருக்கான்.
புதுக்கோட்டையிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் திருமயம் வரும். சத்தியமூர்த்தி சத்தியகிரீஸ்வரர் இருக்கான். அதே மாதிரி இங்கே இருக்காங்க. பக்கத்துலேயே சிவன் கோவில் மேற்க பார்த்துருக்காரு. மலைப்படம் தாயுமானவர், மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் இருக்காரு. அதே மாதிரி வாழும் மேற்க போனால் வரப்பிரசாதிகள் ரெண்டு பேரும் நம்ம அனைத்து விதமான கோரிக்கை நிறைவேற்றணும். அவ்வளவு வலிமை உள்ள கோவில்.
சன்னதியில் காணப்படும் சிற்பங்களும் ஓவியங்களும் அதன் பழமையை பறைசாற்றுகின்றது. பெருமாள் தரிசனம் கண்டு பெருமாள் சன்னதியை அடுத்து அமைந்துள்ள சிவபெருமான் அருள்பாலிக்கும் சன்னதிக்கு சென்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சன்னதி வாயிலை கடந்து சென்றால் முதலில் முருகப்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். சிவபெருமானின் சன்னதியில் பாறைகளிலேயே செதுக்கப்பட்டுள்ள சப்த கன்னியர்களின் சிலைகளும் சிவபெருமானின் பல்வேறு திருக்கோலங்களும் காணப்படுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.